பெரிய திருக்கோணம் கிராமத்தில் உள்ள மருதையாற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் உள்ளே சிக்கிய ஏழு பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வராஜ் தனது குடும்பத்தினருடன் அரியலூர் மாவட்டம் பெரிய திருக்கோணம் கிராமத்தில் தங்கியுள்ளார். இவர் பெரிய திருக்கோணம் கிராமத்தின் அருகே ஓடும் மருதையாற்றின் கரையோரங்கள் மற்றும் ஆற்றின் நடுவே உள்ள கருவேல மரங்களை வெட்டி காய வைத்து அதனை கரியாக்கி வியாபாரம் செய்து வருகிறார். இப்பணிகளுக்காக செல்வராஜ் தனது குடும்பத்தினர் மஞ்சுளா, கோபால், ஐஸ்வர்யா, ஆகாஷ், சுகன் மற்றும் எட்டு மாத கைக்குழந்தை ஆகியோருடன் மருதையாற்றின் கரையோரம் குடிசை அமைத்து மரக்கரியை உருவாக்கும் பணிகளை செய்து வருகிறார். இந்நிலையில் அரியலூர் மாவட்டத்தில் கடந்த இரு தினங்களாக பெய்த கனமழையின் காரணமாகவும் பெரம்பலூர் மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாகவும் பச்சைமலையில் இருந்து உற்பத்தியாகி வரும் மருதையாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த வெள்ளத்தின் நடுவே செல்வராஜ் குடும்பத்தினர் மாட்டிக்கொண்டனர். இவர்கள் மருதையாற்று வெள்ளத்திற்குள் சிக்கி தவிப்பது குறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி தலைமையில் வருவாய்த்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்றனர். தீயணைப்புத் துறையினர் வெள்ளத்தை கடந்து சென்று செல்வராஜ் குடும்பத்தினரை மீட்டு பாதுகாப்பாக அழைத்து கரைக்கு கொண்டு வந்தனர். குழந்தைகளை முதலில் அலுமினிய கொப்பரையில் அமர வைத்து பாதுகாப்பாக அழைத்து வந்தனர். பின்னர் பெரியவர்களே கயிறு கட்டி தங்களுடன் பாதுகாப்பாக கரைக்கு அழைத்து வந்தனர். மீட்கப்பட்ட ஏழு பேருக்கும் உடனடியாக உணவு வழங்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. உடனடியாக மீட்பு பணியில் ஈடுபட்ட தீயணைப்புத் துறையினர் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்தினசாமி பாராட்டுக்களை தெரிவித்தார்.